இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பிலிப்பு நத்தனியேலை போய் பார்த்து, இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டுகொண்டோம். நாசரேத்தைச் சேர்ந்த யோசேப்பின் மகன் இயேசுவே அவர் என்றார். அதற்கு நத்தனியேல், நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வர முடியுமோ என்று கேட்டார். பிலிப்பு அவரிடம், வந்து பாரும் என்று கூறினார். நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தனியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும், வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது திருத்தூதரான புனித பர்த்தலமேயுவின் திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இவர் கலிலேயாவில் உள்ள கானாவில் பிறந்தவர். ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்த பன்னிரண்டு திருத்தூதர்களில் இவரும் ஒருவர். இவருடைய அழைத்தலை குறித்து இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம்.
புனித பர்த்தலமேயுனுடைய நத்தனியேல், அதாவது நத்தனியேல் என்று அழைக்கப்படக்கூடிய இவருடைய அழைத்தலிலே இவருடைய நண்பர் பிலிப்பு மிக முக்கியமான ஒரு நபராய் இருக்கிறார். முதலிலே மெசியாவை, ஆண்டவர் இயேசுவை நண்பர் பிலிப்பு தான் பார்க்கிறார். பிலிப்பு வந்து இந்த பர்த்தலமேயுடன், இந்த நத்தனியேலிடத்துல ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லுகிறார். இந்த நண்பரின் வழியாகத்தான் பர்த்தலமேயு ஆண்டவர் இயேசுவை வந்து பார்க்கிறார். எவ்வளவு ஒரு அருமையான நட்பு! ஆண்டவர் இயேசுவை பகிர்ந்து கொள்ளக்கூடிய, சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு பர்த்தலமேயுவுக்கும் பிலிப்பிற்கும் இடையே இருந்திருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கும் நண்பர்கள் உண்டு. அந்த நண்பர்கள் எப்படி இருக்க வேண்டும்? இந்த நற்செய்தியிலே நாம் பார்ப்பது போல இந்த நத்தனியேலுக்கும் பிலிப்பிற்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உறவை போன்று இருக்க வேண்டும். அதாவது நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பவர்களாக, நல்ல மனிதர்களை நமக்கு காண்பித்து கொடுப்பவர்களாக நம்முடைய நட்பு வட்டாரம் இருக்க வேண்டும். இன்று பல நேரங்களிலே நண்பர்கள் இப்படியாக நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுப்பது கிடையாது. தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்படுத்தக்கூடிய இடத்திலே இன்று நண்பர்கள் பல நேரங்களிலே இருந்து விடுகிறார்கள். நாம் யாருக்கெல்லாம் நண்பர்களாக இருக்கிறோமோ அவர்களுக்கு நம் ஆண்டவர் இயேசுவை கொடுப்பவர்களாக, நல்லதை காண்பித்து கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். இன்னுமாக ஆண்டவர் இயேசுவை நாங்கள் கண்டோம், அவர்தான் மெசியா என்றெல்லாம் பர்த்தலமேயுடன் சொல்லுகிற பொழுது, இந்த பர்த்தலமேயு நாசரேத்திலிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்று தான் உணர்ந்ததை அப்படியே வெளிப்படுத்துகிறார். ஏனென்றால் நாசரேத்து என்பது ஒரு சிறிய கிராமம். அங்கே ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு நிலையிலே அங்கிருந்து நல்ல காரியங்கள் இதுவரை வந்ததில்லை. இதுதான் வரலாறு.
எனவே அதை உண்மையை அப்படியே தைரியமாக ஒரு வெளிப்படை தன்மையோடு இந்த பர்த்தலமேயு சொல்லுகிறார். தன்னுடைய நண்பர் என்பதற்காக பிலிப்பிடம் அவர் எதையும் மறைத்து பேசவில்லை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று குடும்பத்திலே, நண்பர்களிடத்திலே, உறவுகளிடத்திலே இப்படியாக வெளிப்படைத்தன்மையோடு இருக்க இந்த பர்த்தலமேயுடன் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கள்ளம் கபடற்ற மனிதர் இவர். ஆண்டவர் இயேசுவே சொல்லுகிறார், உண்மையான இஸ்ரவேலர், கபடற்றவர். கபடற்றவர் ஒளிவு மறைவின்றி தைரியமாக உண்மையை தான் உணர்ந்ததை பேசுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த பர்த்தலமேயுவை பார்த்து உண்மையானவர், கபடற்றவர் என்று சொன்னாரே, இவரை போல நாமும் கபடற்றவர்களாக உண்மையானவர்களாக இன்று நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே பணத்திற்காக பொய் பேசுகிறோம். பல நேரங்களிலே பதவிக்காக சுயநலத்தோடு நாம் தவறான செயல்களில் ஈடுபடுகிறோம். ஆண்டவருடைய அழைப்பை பெற்றிருக்கக்கூடிய நாம் திருமுழுக்கின் வழியாய் அவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவருடைய மகனாய் மகளாய் இருக்கக்கூடிய நாம் உண்மையோடு கபடற்றவர்களாய் இந்த பர்த்தலமேயுவை போல இருக்கின்றோமா? இந்த பர்த்தலமேயு நம்முடைய இந்திய தேசத்திற்கும் வந்ததாக சொல்லுகிறார்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்க ஆர்மீனியாவிலே நற்செய்தி அறிவிக்கிறார். அங்கே ஒரு மறைசாட்சியாக உயிரோடு தோல் உரிக்கப்பட்ட நிலையிலே தலைகீழான சிலுவையிலே அறையப்பட்டு இவர் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை உரசி பார்ப்போம், ஆய்வு செய்து பார்ப்போம். இந்த திருத்தூதர் நத்தனியலை போல நாம் ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை உறுதியோடு வாழ்ந்து காட்டுகிறோமா? உண்மையானவராக கபடற்றவராக இருக்கிற பொழுது அதனால் வரக்கூடிய தொல்லைகள், துன்பங்கள் இவற்றையெல்லாம் ஒரு மறைசாட்சியைப் போல ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசுவுக்கு சான்று பகரக்கூடியவர்களாய் இருக்க இந்த திருவிழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்திலே, நம்முடைய உறவுகள் வட்டாரத்திலே வாழ்ந்து காட்டுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. திருத்தூதரான பர்த்தலமேயுவினுடைய திருவிழாவிலே ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து நீர் இவர்களை ஆசீர்வதிப்பீராக. திருத்தூதரான பர்த்தலமேயுவை போல ஆண்டவரே இயேசுவே, நாங்களும் உண்மையானவர்களாக கபடற்றவர்களாக உமக்கு சான்று பகரும் வாழ்க்கையை வாழ நீர் இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் ஆண்டவரே, விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நற்சுகம் கொடுப்பீராக. நீரே இவர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. நீரே இவர்களை அற்புதமாய் அதிசயமாய் எழுந்து நடக்கச் செய்வீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் திறமையிலும் வளரும்படியாய் பாதுகாப்பாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இயேசு தெய்வமே, இதோ எங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். இதோ இந்த துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து, சந்தேகங்கள், சண்டைகள் எல்லாவற்றிலும் இருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுத்து எங்கள் குடும்பத்திலே அன்பும் அமைதியும் செழித்தோங்கும்படியாய் செய்வீராக. இதோ பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை ஆசீர்வதியும். இதோ அந்த பிள்ளைகளுக்கு தக்க காலத்திலே திருமணமும் அவர்கள் விரும்பும்படியான வேலை வாய்ப்பும், இன்னும் திருமணமான தம்பதியினர் அவர்கள் விரும்பும்படியான குழந்தை செல்வம் அவர்களுக்கு கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்தருளும். கண்ணீரோடும் வேதனையோடும் ஆண்டவரே உம்மால் மட்டுமே கூடும் என்று நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் கைவிட்டு விடாமல் அவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களை தேற்றி கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.